ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எனக்கு பிடிச்சதை நீ சரியா தொட்டுட்டீனா உடனே நீ கேட்டதை நான் தருவேன்னு சும்மா சொன்னாலும் உடனே தொட்டு விட்டாய் தானே. நீ இதை தொட்டா மட்டும்தான் உனக்கானதை நான் தருவேனா என்ன? ஒரு தாயாக நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் எனக்கு நிறைய இருக்கு. நிச்சயமாக நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையும் உனக்கு விருப்பமான விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் தந்தே தீருவேன் என் செல்லமே. ஆனா இப்போது ஒரு அற்புதமான வாய்ப்பை உன் கண்களில் காட்டியிருக்கேன். இந்த வராகி அம்மாவை நீ எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கன்னு சோதனை செய்வதற்காக தான் எனக்கு பிடித்தது ஒன்றை சரியாக தொட சொன்னேன். நான் சொல்றதை நல்லா கேட்டினா இதற்கான காரணமும் இனி உன் வாழ்க்கையில நடக்க போற விஷயமும் உனக்கு தானாகவே முழுவதுமாக புரிய வந்துரும் என் செல்லமே. உன்னை நேசிக்கிற மனிதர்களை நீ நேசிக்க கத்துக்கிட்டினா உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்களை பற்றி யோசிக்கவே உனக்கு நேரம் இருக்காது. வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிச்சிடாதுங்கிறது போலதான் ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கும், ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்காது. நீ உனக்கு பிடிச்சவங்களை பற்றி மட்டும் யோசிக்கும்போது உனக்கு பிடிக்காதவங்களை நினைக்கிறதுக்கே நேரம் இல்லாம நீ நிம்மதியாக வாழலாம் அல்லவா? வாழ்க்கைங்கிறது ஒரு பயங்கரமான பயணம்தான். ஆனால் அந்த பயணத்துல இந்த வராகியம்மா உனக்கு துணையாக உன் கரங்களை பற்றி கொண்டு நிற்கும் போது இடையில எப்படி யார் வந்து உன்னை என்ன பண்ண முடியும்? நீ எதுக்கும் கலங்காம தைரியமாக இரு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் நீ எதிர்பார்க்கும் அற்புதமான நல்ல விஷயங்களையும் கூட உன் வாழ்க்கையில உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் நீ அமைதியா பொறுமையா நம்பிக்கையோட காத்திருக்கும் போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில உனக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாக இருக்காங்க. மற்றவங்க செய்யும் விமர்சனங்களும் நிறைய இருக்கு. ஆனால் அதை விட இந்த வராகியம்மாவின் அருளும் ஆசியும் கூட நிறைய இருக்குங்கிறத நீ மறந்துட்டியா என்ன? கண்டவங்க உன்னை பார்த்து கண்டதை பேசினாலும் இந்த வராகியம்மாவின் துணை உனக்கு இருக்கும்போது யாராலும் உன்னை வீழ்த்த முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல நீ ஒருபோதும் அடுத்தவங்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்துக்க வேணாம். ஏன்னா நீ விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான பிள்ளைங்கிற எண்ணத்தோட நீ அடியெடுத்து முன்னாடி போய்கிட்டே இரு. யாருக்கும் ஈடாக யாரோடும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உன்னை உயர்ந்த இடத்துல உச்சத்துல உட்கார வைக்கணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன் என் செல்லமே.
இனிமே உன் வாழ்க்கையில உனக்கான எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக நடத்தி தரணும்னு நான் முடிவெடுத்திருக்கும் போது நீ ஏன் நடந்து முடிஞ்சதையும் கடந்து வந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல் வாழ்றதே ஒரு பெரும் சவாலாக இருக்கிற பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல நீ இல்லையே நினச்சி ஏன் வருத்தப்படுற? உனக்கு பிடிச்சதை உன் வாழ்க்கையில செய்ய முடியுதா? உனக்கு பிடிச்சதை உனக்காக வாழ்க்கையில வாங்க முடியுதா? அதுவே முடியாத போது அடுத்தவங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடியலையே, அவங்களுக்கு பிடிச்சது போல நம்ம இல்லையேன்னு நீ கவலைப்படுறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. முதல்ல உனக்கானதையும் உனக்கு பிடிச்சதையும் உன் வாழ்க்கையில வரவழைக்கிறதுக்கு, உன் வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு நீ செய்ய என்ன செய்யணும்னு யோசித்து பாரு என் செல்லமே. நீ எப்பவுமே எல்லாருக்கும் உண்மையாக தான் இருக்க. உனக்கு பிடிச்சவங்களுக்கு நீ உண்மையாக இருக்கிறதுல நீ ஜெயிச்சிடுற. ஆனால் உனக்கு பிடிச்சவங்க அதே மாதிரி உனக்கு உண்மையாக இருப்பாங்களா நீ யோசிச்சினா அதில் தோல்விதானே தழுவுகிற. நீ எல்லார்கிட்ட எதிர்பார்க்குற அன்பும் பாசமும் அதே போல உனக்கு கிடைக்காதுங்கிற அந்த உண்மையை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுமேன்னு செல்லமே. உன்கிட்ட காசு பணம் எதுவுமே இல்லைன்னா அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கிறத வச்சு செலவு செய்யணுமே தவிர கடன் வாங்கி கஷ்டத்தில் மாட்டிக்க கூடாது. நீ வாங்கக்கூடிய சிறு தொகையான கடன் கூட அன்பை மட்டுமல்ல உன் நிம்மதியையும் சேர்த்தே முறிச்சிடுங்கிறதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ பழகணுமே தவிர கடன் வாங்கியாவது வாழ்க்கையில நமக்கு பிடிச்சதை செய்யணும்னு யோசிக்காத. இந்த வராகி அம்மா கிட்ட உன் வாழ்க்கையை நீ ஒப்படைச்சிருக்க. அப்படி இருக்கும்போது எந்த விதத்திலாவது உனக்கு பிடிச்சதை உன் கைகளை நான் கொடுத்துருவேன், நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தருவேன்னு நீ நம்பிக்கையோட இருக்கணுமேன்னு செல்லமே. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நீ ஒன்றை ஏழைன்னு நினைக்கிற, ஆனால் உன்னை ஏமாத்தினவன் உன்னை விட ஏழையா வாழப்போறான்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை விட மோசமான ஏழையாக பிச்சைக்காரனாக அவன் வாழ்வதை நீ கண்களால் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போது அவனை பார்த்து நீயே கருணை கொள்ளக்கூடிய நிலைமையும் உருவாகும். யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சு அதன் மூலமா இன்னொருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அதை ஒரு தாயாக இந்த வராகியம்மா எப்படி பொறுத்துக்குவேன்? ஒவ்வொருத்தர் செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் உரிய தண்டனையை நான் கொடுத்தே தீருவேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ நிம்மதியா உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. அடுத்தவங்க மனநிலை என்னன்னு உனக்கு புரிகிறது கிடையாது, அதை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமும் உனக்கு இல்லை.
ஏன்னா உன் மனசுல நீ நினைக்கிறத மட்டும் செயல்படுத்தினா போதும். அடுத்தவங்க என்ன யோசிப்பாங்களோ, என்ன நினைப்பாங்களோ, என்ன செய்வாங்களோன்னு ஒருபோதும் அடுத்தவர் நிலைமையில இருந்து அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்க வேண்டாம். ஆனா ஒரு தப்பு செய்யும்போது அடுத்தவங்க இதை நினைச்சு கஷ்டப்படுவாங்களோன்னு யோசிக்கலாம், அது தப்பே இல்லை. நம்ம இதை சொன்னா அடுத்தவங்க மனசு வலிக்குமோன்னு யோசிக்காம யாரும் பேசக்கூடாது. நான் பேசக்கூடிய வார்த்தைகள் யார் மனசையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்ற அந்த எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கணும் என் செல்லமே. நீ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்திலே நீதான் சிறந்தவன்னு உன்னை நம்பு. எத்தனை கடினமான இலக்குகளையும் நீ எட்டி பிடிப்பதற்கு இந்த வராகியம்மா உனக்கு உறுதுணையா வழிகாட்டுதலாக இருப்பேன். நீ உண்மையாதான் இருக்கணும்னு இல்லை, நீ ஊமையா இருந்தால் கூட போதும். சில இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கும் பல இடங்கள்ல அவமானப்படாம இருக்கிறதுக்கும் நீ பொறுமையா இருக்கும்போது அதுவே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன் மனசை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்க பழகிக்கோ. அதை விட்டுட்டு என் வாழ்க்கையே கவலையா இருக்கு, எனக்கே நிறைய கஷ்டம் இருக்குன்னு கஷ்டங்கள் தீர்ந்த பிறகுதான் சிரிக்கணும்னு நீ முடிவு கட்டினா இந்த உலகத்துல யாருமே கடைசி வரைக்கும் சிரிக்கவே முடியாது. எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாரும் அவங்க வீட்டில் ஒரு நல்லது கெட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டும், சின்ன குழந்தைங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டும் மகிழ்ச்சியை அனுபவிச்சுக்கிட்டும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதே தான் உனக்கும் சொல்கிறேன். மனசு எவ்வளோ விஷயங்களை வேணா உனக்கு ஞாபகப்படுத்தலாம். கஷ்டங்களையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் உனக்கு கொடுத்தாலும் நீ எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிக்க முயற்சி செய். தான் உடம்புக்கு முடியாத போது கூட ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய குடும்ப சுமை உன்னை விடாம துரத்துது. ஓடி போய் வேலை செய்ய உழைச்சிக்கிட்டே இருன்னு உன்னை துரத்திக்கிட்டே இருக்கிற உன் குடும்ப சுமையை நான் இறக்கி வைக்க வந்துட்டேன் என் செல்லமே. இந்த உலகத்துல பல பேருடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. எல்லாருக்குமே கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்னு தோணும் போது வாழ்க்கை அவர்களை உட்கார விடுறது கிடையாது. உழைக்கணும், சம்பாதிக்கணும், லீவ் எடுக்கக்கூடாது, வேலை செய்யணுன்ற எண்ணத்தோட வேறு வழியே இல்லாம தானே பல பேர் காலையில எந்திரிச்சு அவசர அவசரமா சமைச்சுக்கிட்டும் எல்லாரையும் கிளப்பிக்கிட்டும் வேலைக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கீங்க. ஆனா ஒண்ணு என் தங்கமே, உன் பல நாள் கனவுகளை கடனே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையின்னு இப்படி உனக்கு இருக்கிற நிறைய ஆசைகளை கூடிய சீக்கிரமே ஒவ்வொன்றாக நான் நடத்தி முடிப்பேன். உன் சொந்த வீட்டு கனவையும் நனவாக்கி நீயும் உன் குடும்பமும் குழந்தைகளும் சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியாக வாழும்படியும் நான் நிச்சயமாக செய்வேன் என் செல்லமே.
வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய உயிருக்கு அடுத்தபடியாக ஒப்பற்ற பரிசுனா அது நம்பிக்கை தான். நீயும் எப்போதுமே நம்பிக்கையோட இருக்கணும். அடுத்தவங்களுக்குமே நம்பிக்கை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசணும். அடுத்தவங்களை கோழையாக்குற விதமாகவோ அடுத்தவங்களை அழுக வைக்கும் விதமாகவோ கஷ்டப்படுத்தும் விதமாகவோ உன் வார்த்தையோ செயலோ ஒருபோதும் இருக்கக்கூடாது என் செல்லமே. எல்லாருக்குமே நிறைய பேர் சொந்தத்தோட துணையோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைதான். ஆனா தனியாக வாழவும் எப்போதும் தைரியமா இருக்கணும். ஏன்னா சில பேர் திடீர் திடீர்னு மாறிடுவாங்க. நல்லா இருப்பாங்க, அன்பா பாசமா அக்கறையா நடந்துக்கிட்டவங்க திடீர்னு இன்னொருத்தரை தேடி போகும் சூழ்நிலை உருவாகும் போது, இன்னைக்கு முக்கியமா இருந்தக்கூடிய நீ நாளைக்கு இன்னொருத்தர் முக்கியமாகி போகும்போது வாழ்க்கையை தனியாக எதிர்கொள்ளவும் தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. நிஜ வாழ்க்கைங்கிறது இதுதானே. ஒருத்தர் இன்னைக்கு முக்கியமா தெரிகிறாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் முக்கியம்னா அவங்கள தேடி போயிடுறாங்க. உலக வாழ்க்கையில மாறிக்கிட்டே இருக்க மனிதர்களுடைய மனசுல எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கு. இந்த உலகமும் கலிகாலமா ஆகிக்கிட்டே கலிகாலம் முத்தி போய்கிட்டே தான் இருக்கு. நீ எப்போதும் உரிமை இல்லாத உறவுகளிடம் அதிகம் பழக வேணாம். உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே நீ உண்மையா நேர்மையா நம்பிக்கையா அன்பான பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. ஒருத்தரை உனக்கு ஏன் பிடிக்கலன்னு யோசிச்சினா நிறைய காரணங்கள் உனக்கு ஞாபகம் வரும். ஆனால் ஒருத்தர் ஏன் நமக்கு பிடிக்குதுன்னு நீ யோசிக்கும் போது காரணமே கிடைக்காது. எந்த காரணமும் இல்லாமல் நீ ஒருத்தரை பிடிக்கிறது தான் உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட அன்பை நீ எல்லாருக்கும் அள்ளி கொடு. இந்த மனிதர்கள் எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும், பொய்யானவங்களா வாழட்டும், ஆனால் உன்னுடைய அன்பும் பாசமும் உண்மையும் எப்போதுமே சரியானதாக அளவானதாக இருக்கட்டும் என் செல்லமே. சில பேரை விட்டு ஏன் பிரிஞ்சு போகிறோம்னு நினைக்கும் போதே சில பேரை எப்படா பிரிவோன்ற அளவுக்கும் சில பேர் நடந்துக்கிறதான செய்கிறாங்க உன் வாழ்க்கையில். பல நேரங்களில் பல பேரை விட்டு பிரியும் போது சில பேருடைய நினைவுகள் ஒரு மருந்தாக இருக்கும். அப்படி யாருடைய நினைப்பு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ, யாருடைய நினைவுகள் உனக்கு மருந்தாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குதோ அவங்கள நீ எப்பவுமே உனக்கு துணையாக வச்சுக்கோ. ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் நல்ல உறவும் நட்பும் சொந்தமும் கிடைப்பது அரிதான விஷயம். யார் மூலமாக உனக்கு நன்மை நடக்கும், யார் உனக்கு சந்தோஷத்தை தருவாங்க, யார் உனக்கு நன்மைகளையும் உதவிகளையும் செய்வார்களோ அந்த மனிதர்களுடன் எப்போதுமே நட்பு வச்சுக்கிறதுலையும் சொந்தம் கொண்டாடுறதுலையும் தவறே இல்லை என் செல்லமே.
பணம் இருந்தா இந்த உலகத்துல எதை வேணாலும் வாங்கிடலாங்கிறது உண்மைதான். ஆனா ஒருபோதும் ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் கௌரவத்தையும் அவர் நேர்மையா வாழ்றதையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. தலைகீழா நின்னாலும் அது அவர் கூடவே பிறந்து அவரே அதை செய்தால் மட்டும்தான் அவருக்கு மரியாதையும் கௌரவமும் நேர்மையான விஷயமும் நடக்கும். நீயும் அப்படி எப்போதுமே எல்லாரிடமும் உண்மையா நேர்மையா நியாயமா நடந்துக்கோ. இந்த வராகியம்மா உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு பிடிச்சது போலவே நடத்தி தருவேன்.